ஹனுமன் ஜெயந்தி அன்று வழிபடும் முறை. வழிபாடு, பூஜை, மந்திரம், சிறப்புகள், பலன்கள். நித்திய சிரஞ்சீவியான ஹனுமன் இன்றும் நம்மோடு சூட்சும வடிவில் வாழும் தெய்வமாக இருக்கிறார். இவரை மனமுருகி வேண்டினாலும் ஸ்ரீ ராமஜெயம் என்று உச்சரித்தாலும் அந்த இடத்தில் பிரத்யட்சமாக தோன்றி அருள்படக்கூடியவர்தான் இவர். வெற்றி மற்றும் வீரத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய தெய்வம் ஸ்ரீ ஹனுமன். சனி பிடிக்காத தெய்வம் இவர்தான். அதனால் ஹனுமனை வணங்கினால் சனியின் கெடுபலன்களிலிருந்து நாம் தப்பிக்கலாம். தீய சக்திகள் இதனால் நம்மை நெருங்காது. ஆஞ்சநேயர், மாருதி, வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், வானர தூதன் என பல பெயர்களால் அழைக்கப்படுவன்தான் ஸ்ரீ ஹனுமர். சிவபெருமானின் ருத்ரா அவதாரமாக கருதப்படுகிறார். வைணவ தலங்களிலும் தனி சன்னதியிலும் சில இடங்களில் தனி கோவிலாகவும் இருந்து பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குபவர். இவருடைய ஜெயந்தி எப்போது வருகிறது? அன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? வழிபாடு, பூஜை, மந்திரம், சிறப்புகள், பலன்கள் என்று அனைத்தையும் விரிவாக இப்போது காண்போம். ஜெய் ஸ்ரீராம். ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஸ்ரீராமரின் பெருமைகளை கூறும் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பகுதியின் நாயகனாக இருப்பவர்தான் ஹனுமன். ராம சேவைக்காக கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை கூட வேண்டாம் என மறுத்துவிட்டு தற்போது வரை இந்த பூமியிலேயே இருப்பவர். அதுவும் ராமஜெபம் ஜெபித்தபடி ராம பக்தர்களை காத்து அருள் செய்து வருகிறார். ராம நாமத்தின் மகிமையை உலகிற்கு உணர்த்தியவர்தான் ஸ்ரீ ஹனுமன். தீவிர ராம பக்தனான ஹனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்றதால்தான் இந்த கலியுகத்திலும் அவர் தெய்வமாகவே இருக்கிறார். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் ஹனுமன் தானாக வந்து அவரும் ராமநாமத்தை பாராயணம் செய்வார் என்பது ஆன்றோர் வாழ்க்கு.
இதையே பலரும் அனுபவ ரீதியாக கண்டிருக்கிறார்கள். இந்த ராம நாமம் உச்சரிப்பவர்களை ஹனுமன் ஓடி வந்து காப்பார். அவர்களின் துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை. மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் ஹனுமன் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளையே ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். ஹனுமன் ஜெயந்தி தமிழகத்தில் மார்கழி மாதத்தில் கொண்டாடப்பட்டாலும் ஹனுமன் ஜெயந்தி வருடத்திற்கு 2 முறை கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் மார்கழி மாத அமாவாசை நாளிலும் வட இந்தியாவில் சித்திரை மாத பௌர்ணமியிலும் கொண்டாடப்படுவதுதான் வழக்கம். சில மாநிலங்களில் வைகாசி மாத தசமி நட்சத்திரம் அன்று ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடும் வழக்கம் இருக்கிறது. இந்த ஆண்டு ஹனுமன் ஜெயந்தி, அதாவது மார்கழி மாத அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஹனுமன் ஜெயந்தி என்று எப்படி வழிபடுவது என்பதை காணலாம். ஹனுமன் ஜெயந்தி என்று அதிகாலையிலே எழுந்து ஹனுமனின் விக்கிரகம் அல்லது ஹனுமன் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் வைத்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். ஹனுமனுக்கு விருப்பமான வடை அல்லது வடைமாலை, வெற்றிலை அல்லது வெற்றிலை மாலை ஆகியவற்றை படைத்தும் வழிபடலாம். அதேபோல லவங்கம் சேர்த்த பூந்தியால் செய்த லட்டு, செந்தூரம், வெண்ணெய் ஆகியவற்றையும் வைத்து வழிபடலாம். அவரவர் வழக்கப்படி எப்படியோ அதுபடியே செய்யுங்கள். அன்றைய தினம் hanuman chalisa படிப்பது மிகவும் நல்லது. ஹனுமன் சிவ பெருமானின் அம்சமானவர் என்பதால் சங்கும் மணியும் அவசியம் வைத்து அவரை வழிபட வேண்டும். ஹனுமனோட மந்திரம் என்னன்னு பார்க்கலாமா? பொதுவாகவே அமாவாசை விரத நாள் என்றாலும் இந்த நாளில் ஹனுமனை வழிபாடு செய்வதும் அவரது மந்திரங்களை பாராயணம் செய்வதும் ராமநாமம் உச்சரிப்பதும் ஹனுமனின் அருளை பெற்றுத்தரும். ஹனுமன் ஜெயந்தி என்று ஹனுமன் காயத்ரி மந்திரத்தம் இதை கூறினால் மிகவும் சிறப்பு. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத்.
இதை கூற முடியாவிட்டால் பரவாயில்லை. ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக, ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக, ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக என்ற இந்த எளிய ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொன்னால் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அருளும் தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஹனுமனின் மந்திரமாகும். இதை தொடர்ந்து சொல்லி வருவதால், ராமநாமத்தை சொல்லி வருவதாலும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். ஹனுமனை வழிபட்டால் மக்கட்பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை பெறலாம். ஆஞ்சநேயரை வழிபடும் போது மனதில் உள்ள சங்கடங்கள் எல்லாம் தீரும். தொழில் அபிவிருத்தி அடைவும். மேலும் குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நோய்கள் விலகி ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக நமது கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும். ஜெய் ஸ்ரீராம்.